அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைவேறாத விருப்பங்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்கும். சில பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கும், சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கும், சில பேருக்கு கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கும், சில பேருக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். இது போல் இன்னும் எத்தனையோ வேண்டுதல்களோ விருப்பங்களோ நம்ம மனசில் வந்து இருக்கும். இது நிறைவேறுவதற்காக நம்ம நிறைய வந்து வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செஞ்சுருப்போம். ஒரு சிலருக்கு வந்து பலன் கொடுத்துருக்கோம், ஒரு சிலருக்கு கர்ம வினைகள் காரணமாகவும் ஜாதக ரீதியாக சில கிரக சேர்க்கைகள் சரியில்லாததுனாலையும் பலன் வந்து கிடைச்சிருக்காது. இப்படி எப்பேற்பட்ட வேண்டுதல்களாக இருந்தாலும் நம்மளுடைய கர்ம வினைகள் ஜாதகங்கள் எல்லாத்தையுமே தகர்த்தெறிஞ்சு நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது கிருத்திகை வழிபாட்டை வந்து சொல்லலாம். இது வந்து மாதா மாதம் வரும். நீங்கள் மாதா மாதம் கிருத்திகை வழிபாடு செய்யலினாலும் கூட வருஷத்துக்கு ரெண்டு முறை வரக்கூடிய ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை இந்த ரெண்டு நாளில் வழிபாடு செய்யும்போது சகலமும் வசமாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த முறை நமக்கு இந்த ஆடி கிருத்திகை ரெண்டு நாட்களில் வருது. ஒன்று ஜூலை மாதம் இருபதாம் தேதி, இன்னொன்று ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி. நாம் இந்த ரெண்டு நாளில் எந்த நாளில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபது தான் வழிபாடு செய்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த நாள் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளாக வருது. ஆடி மாதத்தில் முப்பது நாட்களுமே விசேஷம் பொருந்தியது தான், அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இந்த மூன்று நாட்களும் தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அப்போது இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. இந்த நாளில் யார் ஒருத்தங்க முருகப்பெருமான மனதார வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய விருப்பங்கள் யாவுமே வந்து தடையில்லாமல் நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கையாகவே இருந்து வருது. ஏற்கனவே இந்த நாளில் ஒரு காரிய சித்தி முடித்து ரெடி பண்ணி நம்மளுடைய கையில் வச்சுட்டு வேண்டும் போது எண்ணி பதினோரு நாட்களுக்குள்ள விருப்பங்கள் நிறைவேறும் என்பது குறித்து காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேங்க. அதை வந்து நீங்கள் இப்போவே பார்த்து அதுக்குள்ளே என்னென்ன வைக்கணும்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு சில பொருட்கள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இந்த நாளில் நீங்கள் எப்படியும் வந்து தீபம் ஏற்றுவீங்க. சாதாரண தீபமாக இருந்தாலும் சரி, இல்லை வெற்றிலை தீபமாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி தீபம் ஏற்றினாலும் நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட எண்ணெயில் நீங்கள் ஏற்றும்போது அனைத்தும் உங்கள் வசமாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த எண்ணெயை எப்படி ரெடி பண்ணணும் என்பது குறித்து நேற்று வீடியோ எக்ஸ்பிளனேஷனோடவே வந்து சொல்லியிருக்கிறேங்க.
ஆடி மாதத்தில் எந்த நாளில் நீங்கள் அதை பயன்படுத்தி விளக்கேற்றினாலும் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். முப்பது நாட்களும் பயன்படுத்தலாம். முப்பது நாட்கள் பயன்படுத்த முடியாதவங்க இது போல் விசேஷமான நாட்கள்லையாவது அந்த எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோனுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரங்க. இதை செய்வதன் மூலமாக நான் வந்து பிறந்ததிலிருந்தே கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்ருக்கேன், நான் எத்தனையோ வந்து வழிபாடு செஞ்சுட்டேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனைகளுமே தீர்ந்த பாடு இல்லை, என் தலைவிதியே யாராலையும் மாற்றவே முடியாது அப்படின்னு நினச்சி ரொம்ப நொந்து போய் இருக்கீங்க பாருங்கள். அவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இதை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையே வந்துட்டு மாறும் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை, திதிகளில் சஷ்டி திதி, மேலும் நட்சத்திரங்களில் கிருத்திகை நட்சத்திரம் வழிபாடு செய்வோம். அதுவும் இந்த சக்தி வாய்ந்த ஆடி கிருத்திகை நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் ஆறு முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை சொல்லும்போது அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஞாயிற்றுக்கிழமை நாளில் இதை சொல்கிறதன் மூலமாக என்னென்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும். அதே போல் உங்களுக்கு நோய் கோளாறுகள் ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வீட்டில் வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது அது எல்லாமே வந்து நீங்கும். இன்னும் சில பேருக்கு அரசு வேலை, அதாவது கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். அதுபோல் விருப்பங்கள் இருந்தது அப்படின்னாலும் அதுவும் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறியே தீரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை வந்து எப்போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் சொல்கிறது சிறப்பு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிருத்திகைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அவங்க எந்த நேரத்தில் வேணாலும் இதை சொல்லலாம். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிடுவாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்கிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் காலையிலேயே குளிச்சுட்டு கூட ஒரு தீபம் ஏற்றி வச்சோ இல்லை தீபம் ஏற்றாமலேயோ வெறும் வயிற்றில் இந்த மந்திரத்தை சொல்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள்னு பார்க்கும்போது நிறைய வந்து இருக்குது. ஒவ்வொரு கோரிக்கைக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் வந்து இருக்குது. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை தொடர்ந்து கந்தசஷ்டி கவசம் கூட படிப்பாங்க, வேல்மாறலும் படிப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், சொல்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப எளிமையானதாக இருக்கும். ஆனால் அதிகப்படியான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மந்திரத்தை நம்ம உணவு எது எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது வெறும் வயிற்றில் சொல்கிறது சிறப்பு. நாளைக்கு விரதம் இருக்கிறவங்க தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அமைதியாக உட்காந்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த சமயத்துல எல்லாம் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இதை வந்து வெறுமனே நம்ம சொல்கிறத காட்டிலும் கையில் நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட பொருளை நீங்கள் வச்சுட்டு சொல்லும்போது நீங்கள் என்ன விருப்பங்கள் வந்து நிறைவேறணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு. ஏன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முருகப்பெருமானை இந்த சுக்கோட வந்துட்டு ஒப்பிட்டு வந்து சொல்லுவாங்க.
அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த மருத்துவத்துக்கும் உதவக்கூடிய இந்த சுக்கு தான் நமக்கு தேவைப்படுது. இது வந்து ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. சுக்கு அப்படின்னா ட்ரை ஜிஞ்சர் அப்படின்னு கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்குங்க. அதாவது உலர்ந்த இஞ்சி தான் சுக்கு. இதை வந்து ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ எடுத்துட்டு இதை வந்து உங்களுடைய இடதுள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு முருகப்பெருமானுக்குன்னு நாளைக்கு நீங்கள் எந்த தீபம் ஏற்றினாலும் சரி அந்த தீபத்தை பார்த்த மாதிரி நான் சொல்கிற இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லும்போது நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு சொல்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். எங்களுக்கு சுக்கு வந்து கிடைக்காதுங்களே, அதுவும் நீங்கள் இப்போ சொல்கிறீங்க எங்களால் போய் வாங்கிட்டு வந்து கூட வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் அந்த காரிய சித்தி முடிச்சு ஒன்று சொல்லியிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த முடிச்சையை ரெடி பண்ணிட்டு கூட நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். சரி, முடிஞ்ச அளவுக்கு வெறும் வயிற்றில் இதை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரமானது நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. இதுதாங்க அந்த மந்திரம். இதை வந்துட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு பெருசாக வந்து தெரியும். ஆனால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதை வந்து சும்மா உட்காந்து படித்து மனப்பாடம் பண்ணி பாருங்கள். நாளைக்கு நீங்கள் வெறும் வயிற்றில் இதை நீங்கள் மனப்பாடமாக பார்க்காமையும் சொல்லலாம், இல்லைன்னா பார்த்து கூட நீங்கள் வந்துட்டு ஆறு முறை வந்து சொல்லலாம். இந்த மந்திரத்தை இன்றைக்குன்ட்டு மட்டும் இல்லாமல் தினந்தோறுமே நீங்கள் வந்துட்டு ஒரு முறையாவது பாராயணம் பண்ணுறது அற்புதமாக வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றும். அதாவது என்னை தூக்கி விடவே ஆள் இல்லை, என் வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி எனக்கு எப்பவுமே நல்லதே நடக்காது அப்படின்லாம் நினைக்கிறீங்க பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையே வந்து மாறும், உங்கள் தலைவிதியே வந்து மாறும், உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாமே தகர்த்தெறியப்படும். உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்குதோ அது எல்லாமே வந்து கடகடன்னு நிறைவேற தொடங்கும். நம்பிக்கையோடு இதை சொல்லி பாருங்கள். சொல்லி முடித்த பிறகு அந்த சுக்கை என்ன பண்ணலாம் அப்படின்னா முருகப்பெருமான் படத்துலேயே வந்துட்டு வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் தினந்தோறும் வெளியில் போகிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய பேக்கெட்டில் பர்ஸில் இதை நீங்கள் தினமும் எடுத்துகிட்டு போகலாம். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.